தூக்கிட்டு வர போறாங்க அதிகாரி எல்லாம் வீடு வீடா வர போறாங்க. இது எது? உங்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின். இது வரைக்கும் யாரோட இருந்திருக்காரு? வீட்டு மக்களோட இருந்திருக்காரு. இப்பதான் நாட்டு மக்கள் மீதே கவனம் வருது. உங்களுடன் ஸ்டாலின் சொல்லி ஒரு நோட்டீஸ் அடிச்சு இதுல உங்களுக்கு என்னென்ன வேணும் இதுல பாத்தீங்கன்னா அவர் குறிப்பிட்டிருக்காரு. ஒரு சிலதை மட்டும் சொல்றேன். தொழில் வரி விதிப்பு, புதிய தொழில் உரிமம் புதுப்பித்தல், குடியிணைப்பு, அடிப்படை வசதிகள், பிறப்புச் சான்று, இறப்புச் சான்று, புதிய சொத்து காலிமனை வரி விதிப்பு, பாதாள சாக்கடை இணைப்பு, சொத்து வரி பெயர் மாற்றம், கட்டிட அனுமதி, இப்படி பல விவரங்கள் இதுல இடம்பெற்றிருக்குது. இதையெல்லாம் இவர் செய்வாராம். எத்தனை வருஷம் கழிச்சு? 4 வருஷம் கழிச்சு இப்பதான் இந்த ஸ்டாலினுக்கு ஞானோதயம் வந்திருக்குது. இப்பதான் மக்கள் மீது அக்கறை வந்திருக்குது. அப்படின்னா 4 வருஷம் மக்களை பற்றி சிந்திக்காத ஒரு முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின்.